கைலை கே கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம், சூடி கொடுத்த சுடர்குடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். என்னன்னா சார் இவ்வளோ சொல்கிறீங்களே சார், என்ன சார் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையிலே அற்புதமான விஷயந்தான். ஒரு சின்ன விஷயத்தை மாற்றி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இப்போ வந்து பண ஈர்ப்பு விதியில் நம்ம 1000 டிப்ஸ் போகிறோம், நிச்சயமாக பயன்பெறுங்க. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் 500 வாஸ்து டிப்ஸ் போட ஆரம்பித்தேன், அந்த டிப்ஸையும் பயன்படுத்திக்கிங்க. நம்ம சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு இதுதான் சொல்லுது. நான் ஒரு சின்னதான அப்டேட்டு. வருகின்ற 25ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம். தாயாரோட உத்திர நட்சத்திரத்தில் 108 திவ்ய தேசத்தில் தலையாக திவ்ய தேசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். அந்த ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது. நிச்சயமாக உடல் உழைப்பும் பண்ணுங்க, பண உதவியும் புரியுங்கன்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் ஜிபேல பணம் போட்டுட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. 73 39 124 224 7339124224. ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் நிச்சயமாக. ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணால் ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னா ரங்கநாதர் தான் அல்டிமேட் சூப்பர் ஸ்டார். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வந்து பார்த்தா சனிக்கிழமை சென்னையிலேருந்து விஜயவாடா போகிறோம். அன்றைக்கி நைட்டு போய் விஜயவாடாவில் தங்கிட்டு 31ஆம் தேதி அதாவது கிருஷ்ணா நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு கர்கமாலா பூஜை பண்ண போகிறோம் ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா அன்றைக்கி அஷ்டமி வருது. அஷ்டமி அன்னைக்கு துர்க்கைக்கு வந்து ஒரு கர்கமாலா பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயம். நான் போய் பண்ண போகிறேன் என் குடும்பத்தோட, நீங்கள் நிச்சயமாக வாங்க. இது வந்து நான் வந்து உங்களை டூரிசத்தில் கூட்டிகிட்டு போகிறேங்கிற எண்ணம் கிடையாது. முழுக்க முழுக்க நான் போகிறேன், நீங்கள் என் கூட வரலாம், பயணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு நைட்டு ஆரத்திலாம் பார்த்துட்டு நைட்டு அங்கேருந்து கிளம்பி பக்தராச்சலம் போகிறோம். பக்தராச்சலம் போயிட்டு அங்கே போய் காத்தால கோதாவரியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு சீதாராமா டெம்பிளில் வந்து கல்யாண உற்சவம் பண்ணுறோம். இந்த சீதாராமா டெம்பிளில் கல்யாண உற்சவம் பண்ணால் ஒரு பெரிய மாற்றம். அதுக்கப்புறம் 1ஆம் தேதி இரவே விஜயவாடா வந்து திருப்பியும் சென்னை வரதா பிளான். 2ஆம் தேதி காத்தால சென்னை வந்துடலாம். 30ஆம் தேதி விஜயவாடா போகிறோம். 1 அதாவது 31 1 2 நாள் தான் கணக்கு. நிச்சயமாக வாங்க. வர்றவங்க 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அலகாபாத்து, அதாவது பிரயாக்ராஜ், கயா, காசி போகிறோம். அது 5 நாள் ட்ரிப்பு. ட்ரெயின்லேயும் இருக்குது, ஃப்ளைட்லேயும் இருக்குது. சாப்பாடு உணவு முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாடு சாப்பாடு. நல்ல ரூம் போட்டு நல்லா ட்ரெயின் வசதியோடு ஏசி ட்ரெயினில் போக போகிறோம். ஃப்ளைட்லேயும் போகிறோம். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். விவி டெம்பிள் டூரிசம் 73 39 124 224, 739 73 39 124 224. நிச்சயமாக வாங்க. நான் என் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகிறேன், அதனால் டூர் போகிறேன். நிச்சயமாக நீங்கள் வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது தீபாவளி டயத்தில் நான் வந்து குஜராத் போகிறேன். அதாவது சோம்நாத் டெம்பிள், அப்புறம் துவாரகாலாம் போகிறேன். அதுக்கு வரவுனாலும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224. மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, மணமான அரிசி, சுவையான அரிசி வேணால் 81 22 69 18 27ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம் வரும். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க வாஸ்து டிப்ஸில் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இப்போ நம்ம வந்து வாஸ்து படிச்சிருக்கோம். நான் எப்பயுமே யாரை குருன்னு முதல்ல ஒரு ஆளை ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். அவர் தான் என் லைஃப் ஃபுல்லாக குரு. நான் வந்து இங்கே இருந்துக்கிட்டு அங்கே கூப்பிட்றாங்களே அப்படின்னு அங்கே போகிற ஆளும் கிடையாது. அங்கே இருந்துட்டு அங்கிட்டு கூப்பிட்றாங்களே அங்கிட்டு போகிற ஆளும் கிடையாது. அங்கிட்டு இருந்து அங்கிட்டு இந்த மாதிரி தாவர ஆள் கிடையாது நம்ம. ஆனால் முழுக்க முழுக்க ஒரே இடத்துல இருந்து நம்ம நிச்சயமாக அவர் பேரை காப்பாற்றுங்கிறது தான் விஷயம். இப்போ ஒரு வாஸ்து பார்க்க போகிறோம். ஒரு வாஸ்து பார்க்க போகிற இடத்துல இன்னொரு வாஸ்துக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் போட்ட டிராயிங்கை கொடு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிராயிங் வாங்கிக்கிறாரு. அது என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு 2 ஸ்டூடெண்ட்டை விட்டு போய் பார்க்குறாரு. அந்த ஸ்டூடெண்ட்டு சொல்லி உடனே அவர் என்ன டிராயிங் போட்டு கொடுத்துருக்காருன்னு டிராயிங்கில் பார்க்குறாரு. அந்த டிராயிங்கை வந்து பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ நான் இன்னமும் சொல்கிறேன், யார் மனதையும் நான் புண்படுற மாதிரி பேச மாட்டேன், யாரையும் பயமுறுத்த மாட்டேன். எவ்வளோ பேர் பிரம்மஸ்தானத்தில் வீடு கட்டியிருக்கான், எவ்வளோ பேர் டாய்லெட்டை வந்து தென்கிழக்கில் போட்டவன் வாழ்கிறான், தென்மேற்கில் போட்டவன் வாழ்கிறான், வடகிழக்கில் போட்ட வீட்டில் கூட இருக்காங்க. ஏன் இல்லாமல்? எல்லாமே இருக்குது. வீடு தப்பாக இருக்கும், கிராஸாக கட்டியிருப்பாங்க. ஏன் வாழலையா? ஏன் டிகிரியில் நம்ம வீடு எல்லா வீடும் திரும்பி இருக்கு இல்லையா? பயமுறுத்தக்கூடாது. ஒரு வாஸ்து கன்சர்ன் படி ஒருத்தர் டிராயிங் போட்டு கொடுத்துட்டாரு. அந்த வாஸ்து கன்சர்ன் தெரியும் அப்படின்னா நேராக கூப்பிட்டு, ஏப்பா நீ வாஸ்து போட்ட தப்பு பண்ண அந்த டிராயிங் போட்டவர்கிட்டே சொல்லாம ஒழிய அந்த பார்ட்டிகிட்ட போய் சொல்லி, அதாவது பிரம்மஸ்தானம் தப்புங்க அப்படின்னு சொல்கிறார். நான் ஓப்பனாக சொல்கிறேன். இன்னைக்கு பிரம்மஸ்தானத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பிரம்மஸ்தானத்தை பற்றி இன்னைக்கு வாஸ்துல நம்ம டிப்ஸ் சொல்ல போகிறோம். நான் ஓப்பனாக உடச்சே சொல்லிடுறேன், எல்லாரும் பயன்பெறுங்க. இனிமேல் எல்லாம் ஓப்பனாகவே சொல்ல போகிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு நானும் பார்ப்போம். ஒரு பிரம்மஸ்தானங்கிறது மனையை 9ஆ பிரிக்கணும். அந்த 9ஆ பிரிக்கிற கட்டம் சென்ட்ரு கட்டம் தான். அதாவது கிழக்கு மேற்கையும் 9ஆ பிரிங்க, வடக்கு தெற்கையும் 9ஆ பிரிங்க. 9ஆ பிரித்து நடுவில் வர்றது தான் பிரம்மஸ்தானம்.
இது வந்து மனைக்கு பிரம்மஸ்தானம் பார்க்கணும். அடுத்தது அந்த மனையில வீடு கட்டுறாங்க. அந்த மனையில வீடு கட்டுறாங்கன்னா அந்த வீட்டுக்கும் பிரம்மஸ்தானம் பார்க்கணும். எத்தனை பார்க்கணும்? 9ஆ பாருங்க. எத்தனை சின்ன வீடு கட்டினா கூட 9ஆ பிரிச்சிடலாம். அப்ப இந்த மைய கரும்புள்ளி தான் ஆகாயம். பிரம்மஸ்தானங்கிறது ஆகாயம். பஞ்சபூதத்தை சரியா அமைக்கிறது தான் வாஸ்து. நீர் இருக்கிற இடத்துல நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல நெருப்பு, காற்று இருக்கிற இடத்துல காற்று, நிலம் இருக்கிற இடத்துல நிலம், ஆகாயம் இருக்கிற இடத்துல ஆகாயம். நான் ஓப்பனாக பேசுகிறேன். இனிமேல் உங்களுக்கு டிப்ஸ் வந்து அட்டகாசமாக கொடுக்க போகிறேன். என்னை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஓப்பனாக சொல்லிடுறேன். 9ஆ பிரிச்சுக்குங்க மனையை. அது எந்த பகுதி வருதோ அதுதான் பிரம்மஸ்தானம். மனையை நல்லா கேட்டுங்க. அந்த மனையை 9ஆ பிரிக்கிற மாதிரி வீட்டையும் 9ஆ பிரிங்க. கரெக்டாக கொண்டு போய் உட்கார வைங்க. அதான் பிரம்மஸ்தானம். இன்னைக்கு நான் சொல்லித்தர விஷயம்லாம் அற்புதமான விஷயம். நீ இனிமேல் பயன்பெறுங்க. நம்ம நிறைய விஷயங்களை மூடி வச்சு பார்த்தோம், ஆனால் ஏறி வச்சு அடிக்கிற மாதிரியே இருக்கு நம்மளைய. எல்லா விஷயத்துலையுமே நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து போகிறோம். இப்போ எல்லாம் நம்ம செய்யறது தான் தவறாக தெரியுத ஒழிய அவங்க செய்யறது எந்த சைட்லையும் நியாயமாக பேசுகிற மாதிரி இருக்கு. ஒரு இடத்துல வெளியே போயிடுறாங்க, சாமர்த்தியமாக நம்ம கொண்டு வந்து உள்ளே சேர்க்கிறோம். சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த சேர்க்கறதுக்கு முன்னாடியே வெளியே போனதுக்கு அப்புறமே நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு விஷயத்தை ஒரு ஸ்கூல் மாதிரி ஆரம்பித்து நம்ம ஒரு பெரிய லெவலில் நடத்தணும், மக்களை வந்து எளிய பரிகாரங்கள் இல்லாமல் கொண்டு வரணுங்கிற எண்ணத்தில் தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தை உருவாக்குறோம். ஆனால் ஒரு கத்திக்குள்ளே ஒரு உரம் தான் இருக்கணுங்கிற, நம்ம 2 உரம் இருக்கக்கூடாது, 2 கத்தி இருக்கக்கூடாது, நம்ம ஒதுங்கி ஒதுங்கி போகிறோம். ஆனால் இதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு வெளிப்பாடு ஆயிடுச்சு. வெளிப்படுத்திட்டேன் ஓப்பனாகவே. நான் உண்மையை பேசுகிறேன். முதல்ல பிரம்மஸ்தானம்னா நீங்கள் பயப்படாதீங்க. உங்களை வாசுக்காரன் போட்டு மிரட்டான்னு அர்த்தம். ஐயோ பிரம்மஸ்தானத்தில் படி வந்துருச்சுங்க, பிரம்மஸ்தானத்தில் வந்துருச்சுன்னா வந்தால் வந்துட்டு போகுது. உங்கள் வீட்டுக்குள்ளே டாய்லெட் வந்துருச்சுல்ல, 5 மார்க் போயிடுச்சு. உங்கள் வீட்டில் மாடி படிக்கட்டு வந்துருச்சா, 15 மார்க் போயிடுச்சு. உங்கள் வீட்டில் ஒரு செப்டிக் டேங்க் போட்டிங்களா, 15 மார்க் போயிடுச்சு. இதே பிரம்மஸ்தானமும் வந்துருச்சுன்னு ஒருத்தர் மிரட்டுறான்னு வச்சுங்க, வாசுக்காரன் உங்களை கூப்பிட்டு மிரட்டுறான், ஐயோ உன் வீட்டில் பிரம்மஸ்தானம், அவர் பிரம்மஸ்தானம் உங்கள் வீட்டுக்குள்ளே பிரம்மஸ்தானம் வந்துருச்சுங்க, 5 படி பிரம்மஸ்தானத்தில் வந்துருச்சுங்கன்னு சொல்லி அந்த பார்ட்டி வந்து என்கிட்ட சொல்கிறாரு, என்னண்ணே கையில் நேற்று ராத்திரிலேருந்து தூங்குறேனே, பெரிய மன உளைச்சலாக இருக்குண்ணே, நான் இவ்வளோ அளவுக்கு செஞ்சுட்டேனே, உங்களை நம்பிட்டேனே அப்படின்னு என்கிட்ட அழுகுறாரு. ஏன்னா என்னண்ணே கவலைப்படுறீங்க? யாருமே கவலைப்படாதீங்கண்ணே. முதல்ல பிரம்மஸ்தானத்துக்குள்ள வீடு இருக்கிற வீடை என்ன பண்ணுவீங்க நீங்க? ஒரு பில்லர் போட்டு கிடையாது, ஒன்றும் ஆகாதுண்ணே, பயப்படாதீங்க. என்னன்னு கேட்டாரு. அண்ணா உங்க வீட்டுக்குள்ள டாய்லெட் போட்டால் 15 மார்க் போச்சுண்ணே, உங்க வீட்டில் படி கட்டினீங்கன்னா 15 மார்க் போயிடுச்சுண்ணே, உங்க வீட்டில் நல்லா கேட்டுங்க செப்டிக் டேங்க் போட்டால் 15 மார்க் போயிடுச்சு, வீட்டில் சின்ன சின்ன தவறு பண்றீங்கன்னா 15 மார்க் போயிருண்ணே, அப்போ நீங்கள் பயப்படாதீங்க. படியை வந்து இடது பக்கம் போடணுமா, வலது பக்கம் போடணுமா, லெஃப்டில் போடணுமா, எல்லாமே இனிமேல் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இனிமேல் உங்களுக்கு அட்டகாசமாக யூடியூப்ல சொல்லித்தரேன். நீங்கள் எங்கேயுமே கற்றுக்க வேணாம், நான் உண்மையாக பேசுகிறேன். அப்போ உங்களுக்கு புரியலையா, இனிமேல் உங்களுக்கு டிராயிங் மட்டும் வேணுமா, நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் இருங்க. 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு பக்காவாக டிராயிங் போட்டு அனுப்புகிறேன். பயப்படவே பயப்படாதீங்க. ஒத்தது ஒத்ததை இருக்கும், தைரியமாக இருங்க. நம்ம முன்னோர்கள்லாம் டாய்லெட் வீட்டுக்குள்ளே அமைக்கல. நம்ம இன்றைக்கெல்லாம் வசதி வந்து வீட்டுக்குள்ளே அமைச்சிட்டோம். நம்ம முன்னோர்கள் படி கட்டி வீடு கட்டலை, அரண்மனை கட்டினாங்க. ஆனால் இது போன்ற அமைப்பில் படி கட்டலை. அப்போ நம்ம எல்லாமே மாடர்ன் டெக்னாலஜிக்குள்ளே வந்துட்டோம். பயப்படாதீங்க முதல்ல. அப்போ ஒரு செப்டிக் டேங்க் அமைச்சிடுறோம். அப்போ வீடு சதுர செவ்வகமாக இல்லை, எவ்வளோ பேர் சதுர செவ்வகமாக இல்லாத வீட்டில் கூட இருக்காங்களே. நம்ம ஒரு மூலையில் இப்போ டாய்லெட் வடமேற்கு மூலையில் எவ்வளோ பேர் வீட்டில் இருக்குது. மாற்றணும்னு அமைப்பு இருந்தால் மாற்றலாம், மாற்றக்கூடாதுன்னு அமைப்பு இருந்தால் மாற்ற முடியாது. யாராக தான் இருக்கட்டுமே. இப்போ என்னாலேயே எனக்கே ஒரு 3 வீடு தான் மாற்ற முடிஞ்சு, அடுத்த வீட்டில் மாற்ற முடியல, மாற்றி ஆகணும். ஆளை வர சொன்னால் வேலைக்கு வர மாட்டேங்கிறான், பழைய ஒர்க்கா தலைவரே என்ன தலைவரேங்கிறான். மாற்றி ஆகணும் தான், இல்லையங்கள. ஆனால் இதுதான் உண்மை. அப்போ அந்த பார்ட்டிகிட்ட சொல்லி அவர் தூங்கவே இல்லை, பயமுறுத்திட்டார் சார், எனக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துகிற வேலையெல்லாம் பயப்படாதீங்க. நான் சொல்கிற விஷயம், பிரம்மஸ்தானம்னா மனையை 9ஆ பிரித்து நடுக்கட்டம் வர்றது பிரம்மஸ்தானம். அதே மாதிரி வீடை 9ஆ பிரிங்க, அதுலேயும் வர்றது இந்த நடுக்கட்டம் பிரம்மஸ்தானம். அந்த இதை கரெக்டாக அமைச்சு கட்டுங்க. இந்த பிரம்மஸ்தானத்தை 9ஆவும் பிரிக்கலாம், 3ஆவும் பிரிக்கலாம். இதுதான் உண்மை. உங்கள் ஜாதகம் கட்டம் போல் 12 கட்டம் உங்கள் ஜாதகத்துக்கு இருக்கிற மாதிரி வாஸ்துவை 12 பக்கமாகவும் பிரிக்கலாம். வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு கிழக்கு கிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு தெற்கு, அதே மாதிரி தெற்கு, தென்மேற்கு மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு மேற்கு மேற்கு, வடமேற்கு மேற்கு, வடமேற்கு வடக்கு வடக்கு, வடகிழக்கு வடக்கு. அவ்வளோதான். 12ஆ பிரிச்சிட்டேன். 12ஆ பிரிச்சாச்சு, 4 மூளை போட்டாச்சு. 4 மூளை எதுன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை. இதுதான் விஷயம். இதில் வச்சு நம்ம சரியாக அமைக்கிறது தான் விஷயமே ஒழிய நீங்கள் எங்கேயுமே பயப்படாதீங்க. எந்த வாஸ்து கண்டு யார் சொன்னாலும் பயப்படாதீங்க. அவங்கவுங்களுக்கு அவனுக்கு தெரிஞ்ச சொல்லுவான். அவன் படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டரு, அப்போ நான் என்ன பண்ணுவேன்? இதுதான் உண்மையான விஷயம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் மக்களை போட்டு குழப்படி பண்ணுறது, பயமுறுத்துறதுங்கிற விஷயந்தான். நானே என்ன சொல்கிறேன், என் வீட்டிலே வடமேற்கில் டாய்லெட் இருக்குது. ஆனால் டாய்லெட் இல்லாத இடங்கள்ல ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. நானும் மாற்றுவேன்.
அப்போ வடமேற்கில் டாய்லெட் போட்டவங்களா முட்டாளா அப்படின்னா முட்டாள் கிடையாது. நிச்சயமாக சின்ன இடத்துல ஒரு 13 அடி தான் இருக்குது, 10 அடி ரூம் போட்டுருவாங்க. 13 அடி இருக்குது சார் அந்த அகலமே. அப்போ முக்கால் முக்கால் 1.5 அடி போனால் மீதி 11.5 தான் கிடைக்கும். அதில் 8 அடி ரூம் போயிடுச்சுன்னா மீதி 3 அடி டாய்லெட் போட்டு தான் ஆகணும். அந்த வடமேற்கு ரூமில் அந்த மாஸ்டர் பெட்ரூம்குள்ள டாய்லெட் போட்டு தான் ஆகணும். நான் போடக்கூடாதுன்னு சொல்லலை, அது போடாமல் அமைச்சிங்கன்னா நல்ல விஷயம். அப்போ மனை வாங்கலே மேற்கு பார்த்த மனையோ தெற்கு பார்த்த மனையோ வாங்கும் பொழுதே 30 அடிக்கு மேலே இருக்கிற மாதிரி வாங்கணும். ரோடு பேஸில் 30, 40, 50, 60ன்னு வாங்கி பாருங்க, ஒரு பெரிய மாற்றம். ஜாம்பவான் மாதிரி வீடு கட்டலாம். அந்த வடமேற்கில் டாய்லெட் போடும்போது அந்த டாய்லெட் பாதிப்போடையே இருக்கு. அதனால தயவு செய்து நிச்சயமா பயப்படாதீங்க. பயனுள்ள தகவல் சொல்லித்தரேன். ஒரு கிளைண்ட்டை போய் ராத்திரி மிரட்டி வந்து நீங்கள் வந்து உங்கள் வீடு பிரம்மஸ்தானமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பயப்படாதீங்க. இனிமேல் நான் அதெல்லாம் சரி பண்ணி அடித்து தம்சம் பண்ணிடுவோம். நம்ம சைடில் 1000 ஓட்டம் இருக்குது, அதை பார்க்க முடியல. ஒரு வாசிக்காரனு எனக்கு உண்மையிலே பணம் நிறைய வரும், வந்துடும், சரியாயிரும், நிச்சயமாக சரியாயிரும். அதுதான் உண்மை. என் தோழி என்னுடைய 81வது சப்ஸ்கிரைபர் என்னுடைய மணி சொல்கிறான், திருப்பூரில் இருக்காங்க. அண்ணே நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நான் கடனில் இருக்கேன்னு சொல்கிறீங்கண்ணே, அதை சொல்லாதீங்கண்ணே அந்த வார்த்தையை. நீங்கள் நல்லா பெரிய பணக்காரர் ஆயிருவீங்கண்ணே. நான் உண்மையிலேயே பெரிய பணக்காரன் தான், கோடீஸ்வரன் தான். உண்மை, நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மை. நேற்று வந்து என்னுடைய தோழி ஜீவிதா வந்து ஜாதகம் பார்த்தா, என் பொண்ணுக்கு பார்க்கல. அவன் ஜாதகம் பார்க்கல சொல்கிறான், நீங்கள் வாசலை கொடி கட்டி பறப்பீங்க, நாடு மேலை நாடு இன்டர்நேஷ்னல் நாடுன்னு ஃபாரினாக போவீங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நீங்கள் ஜாம்பவானாக இருப்பீங்கன்னு நேற்று ஜீவிதா வந்து என்னுடைய மிகப்பெரிய பெரம்பலூரில் பார்க்கக்கூடிய தோழி வந்து சொல்கிறா. சூப்பராக சொல்லிட்டா. நான் அசந்து போயிட்டேன். என் பொண்ணுக்கு பார்த்தேன். அப்போ அவ சொல்கிறா, நீங்கள் ஃபாரினாக போய் ஜோதிடம் பார்ப்பீங்க, வாஸ்து பார்ப்பீங்க, அதே மாதிரி பிரம்மாண்டமாக அதாவது என்ன ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, நீங்கள் பூமிக்காரகன், பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்த செயல்படுத்துவீங்க, நல்லா ஜம்முன்னு வருவீங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் ஜம்முன்னு தான் இருக்கேம்மா அப்படின்னு. நான் இழந்தது திருப்பி வருமாம்மான்னு கேட்டேன். இன்னும் 1.5 வருஷத்தில் இழந்தது அனைத்துமே வரும் உங்கள் கையில், நீங்கள் வந்து குடிங்கிற ஊரில் இருப்பீங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. ரொம்ப பயந்து போயிட்டேன், மிரண்டு போயிட்டேன். இந்த குடின்னு இருக்கிற இடத்த யாராலையும் சொல்ல முடியாது. நானும் எங்கடா அது நம்ம குடியில் இருக்கோமா, எங்கடா புளி இல்லைன்னா குடின்னாங்க. ஜீவிதா வந்து ரொம்ப சூப்பராக சொல்கிறா, ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து எங்கள் டீமில் ஜீவிதா தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன் நிச்சயமாக. நேற்று ஜீவிதா எனக்கு வந்து மிரள வச்சுட்டாங்க. உண்மையிலே பெரிய விஷயந்தான். ஜீவிதா வந்து நல்லா வாசிப்பாங்க. ஏன்னா அவங்க வள்ளுவர் வழியில் ஜாதகம் பார்க்குறாங்க, பரம்பரை ஜோதிடர். அவங்க யூடியூப்பில் பேச தெரியாது, ஆனால் பேச கற்றுக் கொடுத்து அவங்கள கொண்டு வந்துடுறேன். நான் கொண்டு வராமல் விட மாட்டேன் நிச்சயமாக, உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம தான் பெரிய ஆள், நம்ம தான் பெரிய அப்பா டக்கரு டப்பா டக்கருன்னு. ஒரு டக்கரும் கிடையாது, எல்லாமே டுபாக்கூர். இன்னைக்கு 10,000 ரூபா பணத்துக்கு இருக்காது. அவன் பெரிய வாஸ்துன்னு பேசிக்கிட்டு 10,000 ரூபா பணம் கையில் இருக்காது, கடன் வாங்கி செலவு பண்ணுவான். நானும் அப்படி தான் ஒரு டயத்தில் 3 கிலோவுக்கு தான் 50 ரூபாய் காசுக்கு நம்ம ஒத்த ரூபா இல்லாமல். இப்போ நான் மட்டும் என்ன, அதே விஷயத்தான் நானும் சொல்கிறேன். அப்போ யாரை கண்டு பயப்படாதீங்க, முதல்ல தெளிவாக இருங்க, பயப்படாமல் முடிவெடுங்க. நிறைய விஷயங்களை இனிமேல் நான் வந்து இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி மூலம் உலகத்துக்கு உறக்க சொல்லிடுவேன். என்னை வந்து இனிமேல் நான் வந்து ஃப்ரீ பேர்டு, பயப்படவே மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். என்னுடைய ஒரே குரு யாருன்னா டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா மட்டும்தான். அவர் பேச்சை மட்டும்தான் நான் கேட்பேன். வேற யார் என்னை கட்டுப்படுத்தாலும் கட்டுப்படுத்தவே முடியாது. உண்மையாக பேசுகிறேன். ரியல் எஸ்டேட்டில் நான் உண்மையிலே நான் கொடி கட்டி பறக்க போகிறேன்னு என்னுடைய உயிர் தோழி ஜீவிதா சொல்லிட்டாங்க. இனிமேல் ஜம்முன்னு ரியல் எஸ்டேட்டும் கான்சன்ட்ரேஷன் அதாவது நல்லா பண்ணுவேன். ஏன்னா போன முந்தானத்து போய் அருண் சாரோட பர்த்டே ஃபங்க்ஷன் போனேன். அப்போ என்னுடைய அக்கா கூடுவாஞ்சேரி அனிதா ஒரு இடத்த பேசிட்டு வந்தேன். அதே மாதிரி சேலத்தில் பார்த்தீங்கன்னா ரமேஷ் சார்னு ஒருத்தர் 2 வீடு கட்டியிருக்கார், சூப்பர் வீடு, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. தருமபுரி என்னுடைய நண்பர் சிவகுமார் வந்து நிறையா பிளாட்டு போட்டிருக்காரு, வாங்கிக்கிங்க. ரியல் எஸ்டேட்ஸில் இனிமேல் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலான்னு இருக்கேன். ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கட்டிடங்கள் கட்டித்தர போகிறேன். ஒரு பெரிய மாற்றம். திருப்பி நான் ஒரு ரைஸ் மில் போட்டு என்னுடைய சுய மில்லை போட்டு உட்காரணும்னு ஆசைப்படுவேன். நிச்சயமாக நடக்குன்னு என்னுடைய ஜீவிதா சொன்னாங்க. பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே எல்லாம் இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு அழகாக தென்காசியில் போய் நல்லா ஜம்முன்னு வீடு கட்டிட்டு போய் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான ஏற்பாடும் பண்ணிட்டேன். ரெடி ஆகிட்டு இருக்கேன், ரெடி பண்ணிடுவேன் நிச்சயமாக. நான் எதிர்காலத்தை பற்றியும் கவலைப்பட்டதில்லை, இறந்த பழத்தை பற்றியும் கவலைப்படல. நிகழ்காலம் இன்றைக்கி நம்ம சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமா, குழந்தை குட்டியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணோமா, அந்த வாழ்க்கை போதுண்டான்னு நினைக்கிறாள். ஏன்னா சின்ன சின்ன விஷயம், அந்த விஷயத்தை அனுபவித்து ரசிக்கணும், ரசித்து பார்க்கணும். அப்போ நம்ம ஏன் நம்மளை சின்ன பயல்கள்லாம் தொட்டு பார்க்குற அளவுக்கு இருக்கும். தொடாத உயரத்துக்கு நம்ம மேலே போயிட்டால் நம்மளை தொட்டு பார்க்க முடியுமா? யாராக தான் இருந்தாலும் யார்கிட்டையும் வன்மம் தேவையில்லை. நம்ம வழி தனி வழி, நம்ம வந்து சொக்கர் வழி, சொக்கர் சொல்லக்கூடிய வழியில் நம்ம வழி போயிட்டே இருக்கிற உண்மையான வழி. ரியல் எஸ்டேட்டில் நிறையா கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு எங்கே வேணாலும் நான் டிராயிங் போட்டு தரேன். நீங்கள் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 7339 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம் வரும். அண்ணன் வந்து கோதானம் பண்ணுறாங்க, அது ஒரு பெரிய மாற்றம். உண்மையிலே உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து இந்த துர்மரண ஸ்தாபம் இருக்குது, ஏதாவது ஒன்று ஜோசியக்காரங்க ஏதாவது சொன்னாங்கன்னா பயப்படாதீங்க. ஒரு பசுமாடு வாங்கி ஒரு கோவிலுக்கு கொடுப்போம், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தானத்தில் சிறந்த தானம் கோதானம். அந்த கோதானத்தில் வரக்கூடிய பாலை ஒரு சிவாலயத்தில் அபிஷேகம் பண்ணும்பொழுது ஒரு பெரிய விஷயம் இருக்குது, செஞ்சு பாருங்க. நான் ஒரு சாதாரண ஆள், நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் பெரிய ஆள் தான், நான் இல்லைங்கள. எல்லாம் பெரிய ஆள் என்ன பண்ணுறீங்கிறத நானும் பார்க்குறேன். இந்த சாதாரண ஆள் என்ன பண்ணுறாங்கிறத நம்மளும் பார்ப்போம். காத்திருப்போம், எதிர்பார்த்திருப்போம். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். செஞ்சு பாருங்க, மாற்றம் வரும். மாற்றம் மாறாதது என்றுமே. நிரந்தரமான வெற்றிக்கு காரணம் மாற்றம்தான். மாற்றி யோசனை பண்ணி பாருங்க, மாற்றம் கிடைக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.